குவைத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்காரங்க, நம்ம ஜமாத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறது ஒரு வழக்கம். அந்த மாதிரி தான் இந்த வாரமும் நாங்கள் எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் திடீர்னு ஒரு ஃபோன் கால். நம்ம ஊரை சேர்ந்த அப்துல்லா அண்ணன், நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், யாரும் ம மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். சாப்பாடு கூப்பிடும்போது யாராவது வராமல் இருப்பாங்களா? காலையிலே வயிற்ற காலியாக போட்டாச்சு, கையை வீசிக்கிட்டு ஜாலியாக ஃபாயிலுக்கு கிளம்பியாச்சு. சொன்ன மாதிரியே அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, என்ஜாய் பண்ண வேண்டியது தான்.
நீதாண்டா சலிப்பா நீதாண்டா சலிப்பா சொல்றீங்க, முடியாது என்னால முடியாது.
நாங்க உட்காந்து பள்ளிக்கிட்ட எங்க போறேன்னு சொல்லு.
பிரியாணியை பார்த்ததும் என்ன ஒரு ஆனந்தம் ஃபைசலோட முகத்தில். சட்டியோடு தூக்கிட்டு போகிறான் பார்த்தீங்களா? சொல்லு, உலகத்துக்கு என்ன சொல்ல வர, உன் கருத்தை சொல்லு.
நான் ஒன்றும் சொல்ல வரல.
ம், எது?
அது எங்கே அந்த இது ரெக்கார்டில் இருக்கா?
ம்,
சரி, நாங்கள் கரெக்டாக அந்த சிக்னலுக்கிட்டேயே உட்காந்துருக்குறோம்.
அப்படிங்களா? ஆமாம் ஆமாம், வந்து ஒரு மாதத்துக்கு லீவு தான் லீவு.
இந்த பார்க்கிங்கில் இந்த சீ சைடில் நம்ம இந்த இதுல இருந்து வருவோம்ல,
ஆ சரி.
கரெக்டாக எந்த இடத்துலன்னு சொல்கிறதுன்னா நம்ம அந்த
பெரிய மாமா அங்கே வரது இல்லைங்களா?
நான் இப்போ சொல்லுங்கள்.
பள்ளிவாசல் அந்த ரவுண்டு போட்டு பா ஆ
எடுத்தா பத்தாது.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
டெய்லியும் வருவார் அந்த லைனில். இப்போ வரதில்லையா?
ஆ அதே இடத்துல தான். ஆனால் அந்த
நான் இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன்.
எத்தனை பாக்ஸ் போட்டோமாப்பா? பதினஞ்சா?
சரி.
இல்லை, யாருங்க யாரு?
வாவ்,
ம் ம்
உன் சைஸ் மாதிரியே இருக்கு.
நான் ஏன் உங்கள் பக்கத்தில் உட்காந்துன்னு தெரியுமா? பத்தலைன்னா இங்கே எடுத்துக்கிறதுக்கு தான்.
அஞ்சு மணி ஆகும்.
இதுல போடல, அப்படியே எடுத்து மட்டும் வச்சாங்க. ரொம்ப தனித்தனியாயிரும் அப்புறம் ஊற ஊற.
சிக்கன் பிரியாணி, முட்டை, ஆனியன் ரைத்தா, தால்ச்சா, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ். அப்துல்லா அண்ணா இதெல்லாம் ஏதோ ஒரு நிய்யத்துக்காக நமக்காக வாங்கி கொடுத்தாங்க. நாமளும் வயிறார சாப்பிட்டுட்டு அவங்களுக்காக எல்லாம் உள்ள இறைவனிடம் மனசார துவா செய்வோம். அவங்க என்ன நோக்கத்துக்காக நமக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களோ அந்த ஹாஜத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு. நீங்களும் எனக்காக நிறைய துவா செய்யுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அவ்வளோதான்.
சப்போஸ் அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தான் பயம்.
ஃபைசலு.
தம்பி ஆ எடுத்து நமக்கு அனுப்பி விடணும். ஆ
காவக்கார முன்னாடி.
ஏன்னா இது எப்படிங்க பத்தம்? அத்தை ஏன் இதெல்லாம் பத்தாதுங்க, உப்பு சுத்தமாக பத்தாது, போடுங்க.
பத்தாதா?
உப்பு கம்மியா இருக்கட்டும்பா.
ஆ கம்மியாக இருந்தால் அப்புறம் வேணும்னா கூட போட்டுக்கலாம்.
வேணா கம்மியா போடு.
ஆ யாரு இப்போ இந்த சரி.
பண்டாரி ஆயிட்டா.